சகரியாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரத்திலே 10வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். 10வது வசனத்தை வாசிக்கும் போது, அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது என்றான். அற்பமான ஆரம்பத்தை, அது நீங்க 9வது வசனத்திலிருந்து வாசிக்கும் போது, செருபாபேலின் கைகள் இந்த ஆலயத்திற்கு அஸ்திவாரம் போட்டது, அவன் கைகளே இதை முடித்து தீர்க்கும், அதனால் சேனைகளின் கர்த்தர் என்னை உங்களிடத்திற்கு அனுப்பினார் என்று அறிவாய். அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ணலாம்? பூமி எங்கும் சுற்றி பார்க்கிறவர்களாகிய கர்த்தருடைய 7 கண்களும் செருபாபேலின் கையில் இருக்கிற தூக்கு நூலை சந்தோஷமாய் பார்க்கிறது. அற்பமான ஆரம்பத்தின் நாளை யார் அசட்டை பண்ண முடியும்? கர்த்தருடைய பிள்ளைகளே, முதலாவதாக ஃபர்ஸ்ட் நம்பர் 1, ஒரு காரியத்தை நீங்கள் துவங்கும் போது, ஒரு தொழிலை நீங்கள் துவங்கும் போது, இல்லை என்றால் ஒரு வீட்டு காரியத்தை நீங்கள் துவங்கும் போது, பொதுவாக இன்றைக்கு இருக்கிற உலகம் என்ன அப்படின்னா, எதை எடுத்தாலும் அவங்க என்ன பண்ணணும்னா ஆரம்பம் ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. எல்லாருமே அப்படிதான். சின்ன பிள்ளைகளிலிருந்து பெரியவர்கள் வரையிலையும் வாலிபர்கள் முதற்கொண்டு எல்லாருமே என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆரம்பம் அப்படியே அமர்க்களமா இருக்கணும், ஆரம்பம் அப்படியே ஜெகஜோதியா இருக்கணும். எனக்கு எடுத்த உடனே BMW தான் வேணும், எனக்கு எடுத்த உடனே அப்படிதான் இப்படிதான் இப்படிதான் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. இன்னும் சிலரை ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது பார்ப்பீர்களே ஆனால், இவங்க ஆரம்பிக்கும் போது ஒருவேளை அவர்கள் நினைத்தது போல இல்லை அப்படின்னா நிறைய பேர் ஆரம்பிக்கவே மாட்டாங்க. நிறைய பேர் ஆரம்பிக்கவே மாட்டீங்க. ஒரு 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 ஊழியக்காரர் ரொம்ப அழகாக ஒரு விசை வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக ஒரு சாட்சியை சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படின்னா, அவர் வந்து ஒரு நல்ல பாடலை ஒன்று எழுதியிருக்கிறார், அழகான பாடல். அதை பல லட்சக்கணக்கான பேர் அந்த பாடலினாக நன்மை பெற்றிருக்கிறார்கள். அப்போ அந்த பாடல் பிறந்த கதையில அந்த அவர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, இந்த பாடல் உங்களுக்கு எப்படி கிடைச்சிருச்சு, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு போது அவர் சொன்னாரு, எங்க அப்பா வந்து ஒரு சின்ன கீபோர்டு ஒன்று வாங்கி கொடுத்தாரு, ரொம்ப விலை கம்மியான ஒரு கீபோர்டு. அந்த கீபோர்டை வாசிச்சு வாசிச்சு இந்த பாட்டை நான் எழுதினேன். ஆனா எனக்கு இந்த பாட்டை வந்து ரெக்கார்ட் பண்றதுக்கு பணம் அந்த டைம்ல இல்லை, அதனால நானே அந்த கீபோர்டில் நான் வந்து மியூசிக் போட்டு நானே என்னுடைய வாய்ஸை ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி நான் வந்து அதை வெளிவிட்டேன். ஆனால் இன்றைக்கு அந்த பாடல் வந்து பல லட்சம் பேருக்கு ஆசீர்வாதமா அமைந்த நினைச்சு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். சொல்லும்போது சொன்னார், ஆண்டவர் உயர்த்தணும்னு நினைச்சிட்டார் அப்படின்னா சாதாரணமானதை கொண்டும் ஒரு மனுஷனை உயர்த்துவார்ன்றதற்கு நான் தான் சாட்சி அப்படின்னு சொன்னார். நான் தான் சாட்சி. அவர் நினைச்சார்னா எப்படியும் அவரை பொறுத்த அளவுல அந்த பெரிய காரியம் இருந்தாதான், ரொம்ப அழகான நேர்த்தியான இடம் இல்ல நேர்த்தியான செட்டப்பு இது இருந்தாதான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் அப்படின்னு எல்லாம் கிடையாது. ஆண்டவர் எப்படியும் ஒரு மனுஷனை தூக்கணும்னு நினைச்சா தூக்கிடுவாரு. அதனால உங்கள்கிட்ட இருக்கிறத வச்சு நீங்க எல்லாத்தையும் செய்ய ஆரம்பிங்க அப்படின்னு அவர் சொல்லி முடிப்பாரு. இன்றைக்கும் இந்த செய்தியை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளையே, யாராவது ஒருவர் ஒருவேளை மன கஷ்டத்தோடு இருப்பீர்களா? பாஸ்டர் எனக்கு குடும்ப பின்னணி எதுவுமே இல்லை பாஸ்டர், எங்க அம்மா அப்பா அவ்வளோ பெரிய ஆட்கள் அல்ல, எனக்கு பெரிய பேக்ரவுண்டு எதுவுமே இல்லை, எனக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு பணம் எதுவுமே இல்லை, நான் எதுவுமே செய்ய முடியாது பாஸ்டர், நானே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் போய் எப்படி இதை ஆரம்பிக்கிறது, எனக்கு திறமைகள் இருக்கிறது, ஆனா எனக்கு ஆரம்பிக்கிறதுக்கு எனக்கு மூலதனம் எதுவும் இல்லை, எனக்கு அஸ்திபாரம் எதுவும் இல்லை, எனக்கு இன்வெஸ்ட் பண்றதுக்கு ஆள் இல்லை. நான் சொல்றேன், இல்ல ஆண்டவருடைய பிள்ளைகளே, பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் தேவையில்லை, பெரிய பின்னணி எல்லாம் தேவையில்லை. ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் கொஞ்சத்தை கொண்டு ஆசீர்வதிக்கிற கர்த்தர். உங்க ஆரம்பம் எப்படி இருக்கணும்னு தெரியுமா? இப்படி இருந்தாதான் அப்படின்னு இல்லை, சின்னதா ஆரம்பிங்க, அற்பமாய். ஒருவேளை உங்கள் சொந்தங்களுடைய பார்வைக்கு அது அற்பமா தெரியலாம். நான் பாரு என் பிசினஸை கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு ஆரம்பிச்சேன், நான் பாரு இவ்வளோ பெரிய யூனிட்டை நான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு அவங்க ஒருவேளை நெஞ்சை தட்டிட்டு பெருமையா பேசலாம். ஆனா அவங்கள மாதிரி சொல்றதற்கு உங்களுக்கு எதுவுமே இல்லாம இருக்கலாம். நான் சொல்றேன், ஒரு சின்னதா குட்டியா ஒரு சின்ன பாக்கெட் அளவு அந்த காரியத்தை நீங்க குட்டியா அற்பமா நீங்க துவங்குங்க. ஆண்டவர் உங்க கூட இருப்பாரே. ஆனால் அதனுடைய முடிவை கர்த்தர் சம்பூரணமாய் மாற்றி கொடுக்கிறதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஆமென். சோ நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், உங்களுடைய ஆரம்பம் எப்படி இருக்கணும்னா அமர்க்களமா இருக்கணும்னு நீங்க நினைக்காதீங்க. உங்க ஆரம்பம் அற்பமா தான் இருக்கணும்னு நினைங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தொழிலை ஆரம்பிச்ச உடனே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பயங்கரமா இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. கோடிக்கணக்கான பணம் போட்டு, லட்சக்கணக்கான பொருளுக்கு பணத்தை போட்டு, சொத்துக்களை அப்படியே வாங்கி, அந்த பொருட்களை வாங்கி, அந்த பொருள் இந்த பொருள் இதை எல்லாத்தையும் வாங்கி அப்படியே லோன் எல்லாம் எடுத்து ஆரம்பிச்சிருவாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அது பெருசா இவங்க நினைக்கிறது மாதிரி ஓடாது. அதற்கு பிறகு அவர்கள் கடன்காரர்களாய் மாறுவார்கள். இப்படி எத்தனை பேருடைய வாழ்க்கை நான் சந்தித்திருக்கேன் தெரியுமா? உங்க கடன்காரங்களா மாறி வெட்கப்பட்டு போய், ஐயோ எனக்கு இப்படி ஆயிருச்சு, யாரென்ன காப்பாத்துவா, ஜெபம் பண்ணி தானே ஆரம்பிச்சேன், பாஸ்டரை வச்சு தானே ஓப்பன் பண்ணேன், அடையாளம் கேட்டு தானே ஓப்பன் பண்ணேன், நிறைய சொல்லுவாங்க. இல்லை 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 இல்லை, என்ன பொறுத்த அளவுல கடன் வாங்கி இன்னொருத்தரிடத்திலிருந்து பணத்தையும் பொருளையும் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறத நான் ஆண்டவருடைய சித்தத்தின்படி அப்படின்னு நான் எப்பவுமே நினைக்க மாட்டேன். எப்பவுமே நினைக்க மாட்டேன். கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சா நீங்க கடன் வாங்கி செய்யாமலே உங்களை ஆசீர்வதிக்கிறதற்கு முடியும்.